வணக்கம். நாம் இப்போ சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலோட ரோப்கார் நிலையத்தோட கார் பார்க்கிங்ல தாங்க இருக்கிறோம். நாள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டிசம்பருங்க. நேரம் காலை ஒன்பதே காலுங்க. இப்போ எடுக்கக்கூடிய வீடியோல பாருங்க எவ்வளோ வாகனம் வந்து ரோப்காரோட பார்க்கிங்ல இருக்குன்னு நம்ம இப்போ பாக்குறோங்க. காலையில இதே இடத்துல நம்ம ஆறு மணிக்கு இருட்டுல வந்து எடுத்தங்க வீடியோவை. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வாகனங்கள் தாங்க நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட வாகனங்களை பார்க்க முடியுதுங்க. அதுலயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வேனுங்கள்லாம் நிறைய வந்திருக்குங்க. அந்த அதே மாதிரி இங்க தக்காங்குளத்தாண்ட சாரி பெரியமலை அடிவாரத்துல இருக்கிற குளத்தாண்டியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா காருங்க எல்லா இடமும் விட்டு இருக்காங்க. மேலும் பக்தர்கள் வந்த வண்ணமே வந்து கொண்டுள்ளனருங்க. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம்னா எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா ரோப் கார் டிக்கெட்டுக்கான அந்த ஜனம் முழுக்கவே ஃபுல்லாயிட்டு இருக்கும். அதனால எனக்கு தெரிஞ்சு கதவு இன்னும் சிறிது நேரத்துல க்ளோஸ் பண்ணிருவாங்கன்னு நினைக்கிறேன். இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆறுல இருந்து ஏழு வரைக்கும் தான் ரோப் கார் சேவை காலையில ஃபர்ஸ்ட் இயக்குனாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏழுல இருந்து ஒன்பது வரைக்கும் திருமஞ்சனத்துக்காக ரோப் கார் சேவையை வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க. அதை பத்தியும் நம்ம வீடியோல பதிவு பண்ணியிருந்தோம். இப்போ ஒன்பது மணிக்கு தாங்க ரோப் கார் சேவையை ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்குள்ளவே பாத்தீங்கன்னா இவ்வளவு வண்டி இருக்கு. வாங்க உள்ள போய் ரோப் கார் நிலையத்து உள்ள என்ன நிலவரன்றதை பார்க்கலாம். ரோப் கார் நிலையத்தை அரங்கத்துக்கு வெளியே தாங்க இப்போ இருக்கிறோம். பாத்தீங்கன்னா ரோப்கார் சேவைக்கான அந்த கதவு மூடப்பட்டதுனால வ- வந்த பக்தர்கள் இப்போ திரும்பி செல்றதை நம்மளால பார்க்க முடியுதுங்க. பாத்தீங்கன்னா காலை ஒன்பதே கால் தாங்க ஆகுது. அதுக்குள்ளவே ரோப்கார் அரங்கம் முழுக்கவே நிரம்பிடுச்சுனால இன்னைக்கு ரோப்கார் நிலையத்தோட அரங்கத்தோட கதவுகள் வாயில்கள் வந்து பூட்டப்பட்டுடுச்சுங்க. நாள் பாத்தீங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பதே கால் மணிக்கே பாத்தீங்கன்னா ரோப்கார் நிலையத்தோட அரங்கங்கள் பூட்டப்பட்டுள்ளதை நம்ம பாக்குறோங்க. உள்ள பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து காத்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. வாங்க நம்ம அடுத்து உள்ள போய் என்ன நிலவரம்னு பார்க்கலாம். நாம இப்போ ரோப்கார் நிலையத்தோட அரங்கத்துல தாங்க இருக்கிறோம். இது வரைக்கும் மணியே பாத்தீங்கன்னா காலையில ஒன்பது இருபத்தி ஒண்ணு தாங்க ஆகுது வெள்ளிக்கிழமை. இப்பயே பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ரோப்கார் நிலைய அரங்கமே மொத்தமே முழுவதும் ஃபுல் ஆயிடுச்சுங்க. பக்தர்களுக்கு எனக்கு தெரிஞ்சு நீங்க பாத்தீங்கன்னா பக்தர்களோட தரிசன நேரம் குறைஞ்சபட்சம் வந்து ஒரு ஆறு மணி நேரம்ல இருந்து ஏழு மணி நேரம் இருக்கும் ஏன்னா நினைக்கிறேங்க. கிட்டத்தட்ட அவ்வளோ பக்தர்கள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுதுங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த வரிசையில கடைசியில இருக்கிற பக்தர்கள் எல்லாம் தரிசனத்துக்கு செல்ல முடியுமான்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆயிரத்துக்கும் அதிகமான பக்தர்கள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. அஹ் எனக்கு எனக்கு என்னன்னா முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் வரணுமோன்றதை நான் நேற்று சொன்னேன். நிறைய பேர் சீக்கிரம் வந்தாங்க. அதனால ஓரளவுக்கு சாமி பார்ப்பாங்க. வாங்க நம்ம அடுத்தடுத்து ரோப்கார் அப்டேட் பார்க்கலாம். ரோப்கார் பற்றிய தொடர்ந்து அப்டேட்டுக்கு நம்முடைய Vasanth since nineteen ninety one YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி. ஓம் நமோ நாராயணா. நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனி.